சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசி திங்கள் இருபத்தி இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பத்தாம் தேய்பிறை நாளை அதிகாலை இரண்டு மணி வரை, மூலம் விண்மீன் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி எழுபத்தி இரண்டாவது குரட்பா. தூங்குக தூங்கிச் செயற்வாழ தூங்கற்கத் தூங்காது செய்யும் வினை. மாசித்திங்கள் குடம்படிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. எந்தை இவனின்றிரவி முதலாயிரஞ்சுவார் சிந்தையுளே கோயிலாகத் திகழ்வானை மந்தியேறியின மாமலர்கள் பல கொண்டு முந்தித் தொழுது வணங்கும் கோயில் திருமுதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேளூர் ஆறாம் திருமுறை. சீர்த்தானை சிறந்தடியேன் சிந்தையுள்ளே திகழ்ந்தானை சிவன் தன்னை தேவதேவை கூத்தானை கொடுநெடுவேற்குற்றுகன் கூற்றம் தன்னை குறைகடலால் குமைத்து முனி கொண்ட அச்சம் பெத்தானை பிறப்பிழியை இறப்பொன்றில்லா பெம்மானை கைமாவின் உரிவை வேணி போத்தானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், அருணகிரிநாதர், பதஞ்சலி முனிவர், தென்சேரி மாரிமுத்து அடிகள், குங்கிலியக்கலய நாயனார், ஏகாம்பர அடிகள், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மூர்க்க நாயனார், மருத மருதமலையடிகள், அனுமன் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. உறவெங்கரியின் உரிபோர்த்த பரமன் உறையும் பதியென்பர் குரவம் சுர புன்னையும் வன்னி மருவும் மயிலாடுதுறையே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. அதீனப்பணுவல் உந்தி பனிரெண்டு. அழிதேகம் மண்ணுயிர்க்கு அந்நியமே ஏனும் பழிமோகத்தால் யானென்றுந்தீவர பற்றுமை ஒற்றுமை உந்தீவர. அந்தாதி. வெண்டின் உண்டாகத் துறக்க என்ற விதியினை தரும் குரல் நெறியில் இண்டிய அருள் சேர் நூல் படைத்திட்ட எம்புரு சாந்தலிங்கேசந்தாள் துண்டிடும் புலன்கள் பொறிவழி சென்று புன்மை சேர் செயல் புரிந்திடாதே ஆண்டிட வேண்டும் அருந்தவத்தோர்க்கு அரண் என திகழ் பெருமானே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.